காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 5 பகுதி 56. ஆச்சாரியால் அளிக்கும் ஆச்சாரிய லட்சணம். விவேக சூடாமணியில் ஆச்சாரியனை பற்றி வர்ணிக்கும் போது ஆச்சாரியாள் என்றாலே இவர்தான் என்று ஆகிவிட்ட நம்முடைய பகவத்பாதாள் தீர்ணாக ஸ்வயம் பீம பவார்ணவம் ஜனாத் அகேதுனான்யானபி தாரயந்தக என்கிறார். குரு ஸ்வயமாக இந்த பயங்கரமான சம்சார சாகரத்தை தாண்டியவராய் இருக்க வேண்டும். பீம பவார்ணவம் என்றால் பயங்கரமான சம்சார சாகரம். குருவாக இருப்பவர்கள் அதை தீர்ணா தாண்டி இருப்பவர்கள். இப்படி இருந்து கொண்டு அந்யானபி மற்றவர்களையும் தாரயந்த தாண்டுவிப்பவர்களாக இருக்கிறார்கள் என்று ஆச்சாரியால் மொட்டையாக சொல்லி நிறுத்தி இருக்கவில்லை. குருமார்கள் என்ன மாதிரி இதை செய்கிறார்கள் என்பதை ஸ்லோகத்தின் முன்பாதியில் ரொம்பவும் அழகாக சொல்லியிருக்கிறார். நான் சொன்னது பின்பாதி. முன்பாதி சாந்தா மகாந்தோ நிவசந்தி சந்தோ வசந்தவல்லாக ஹிதம் சரந்தக. சொல் அழகோடு பொருள் அழகும் கூடிய வாக்கு. குருவுக்கு அநேக அடைமொழிகள் கொடுத்திருக்கிறார். சாந்தா பரமசாந்தர்கள், மகாந்த மகான்களாக இருப்பவர்கள், சந்த சாதுக்கள். அப்புறம் வருகிறது தான் ரொம்பவும் அழகானது, ஆச்சாரியாளின் பக்குவமான கவி உள்ளத்தை காட்டுவது. வசந்த வல்லோக ஹிதம் சரந்த, வசந்த வத் வசந்த காலத்தைப் போல லோகஹிதம் உலக நலனை சரந்த ஆற்றுகிறவர்கள். வசந்த காலம் வந்ததென்றால் லோகமெல்லாம் பச்சு பச்சு என்று ஆகிவிடுகிறது. அதுவரைக்கும் பனியில் உலகம் நடுங்கிக் கொண்டிருந்தது. இலையுதிர் காலம் என்று மரத்தையெல்லாம் வழித்துவிட்டு பார்த்தாலே என்னவோ மாதிரி இருந்தது. வசந்த காலம் வந்ததோ இல்லையோ, கிளு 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 என்று எங்கே பார்த்தாலும் துளிர் விட்டு விடுகிறது. நடுக்கும் குளிர் போய் கொளுத்தும் வெயிலாகவும் இல்லாமல் சீதோஷ்ணம் ஹிதமாக ஆகிறது. ஒரே மல்லிப்பூவும் மாம்பழமுமாக வாசனை தூக்குகிறது. ஆனாலும் வசந்தம் என்று ஒன்று கண்ணுக்கு தெரிகிறதோ? இல்லை. தன்னை அடையாளங்கூட காட்டிக்கொள்ளாமல் அப்படி ஒரு அகங்கார லேசமே இல்லாமல் இத்தனை நல்லதை பண்ணிவிடுகிறது. குருவும் இப்படித்தான், அகங்கார லேசமும் இல்லாதவர். ஆனால் அடையாளம் காட்டிக்கொள்கிறாரே என்றால் அதுவும் நம்முடைய நிமித்தமாகத்தான். நமக்கு ஈஸ்வரனை அடையாளம் தெரியவில்லையே என்று தவித்து கொண்டிருக்கும் போது அவனே நம் பொருட்டு தன்னுடைய அடையாளமாக அனுப்பி வைப்பவர்தான் குரு என்பவராய் இருக்க, அவர் அடையாளம் காட்டிக்கொள்கிறாரே என்று கேட்டால் அர்த்தமில்லை. ஆனால் நானாக்கும் பண்ணுகிறேன் என்று பெருமைப்படுவதற்காக அவர் தம்மை தெரிவித்துக் கொள்ளவில்லை. நமக்கு அடையாளம் தேவை என்பதற்காகவே காட்டுகிறார். அவர் வாஸ்தவத்தில் அடையாளம் இல்லாத பிரம்ம வஸ்து, நிர்லிங்கம் என்பார்கள். அது லிங்கம் என்றால் அடையாளம்.
குருதான் இப்படி பண்ணுகிறார் என்று அடையாளம் தெரியாமலேயும் அநேக நல்லதுகள் நமக்கு அவை பாட்டுக்கு நடக்கிறார் போலவே நடப்பதுண்டு. சட்டென்று ஒரு நாள் இது எப்படி நடந்தது, இதனாலா அதனாலா, அப்படித்தான் தோன்றிற்று. ஆனால் இது அது எல்லாம் எப்படி இவ்வளவு சீராக சேர்ந்து நமக்கு சாதகமாக காரியத்தை நடத்தி கொடுத்தது? அதெல்லாம் இல்லை, குரு கிருபைதான் சூக்ஷ்மமாக இப்படி எல்லாவற்றையும் சேர்த்து வைத்திருக்கிறது என்று மனசுக்கு பளிச்சென்று தெரியும். வசந்தத்துக்கும் குருவுக்கும் இவை எல்லாவற்றையும் விட சிறப்பான ஒற்றுமையை ஆச்சாரியாளின் ஸ்லோகத்தில் சொல்லியிருப்பதை இதுவரை நான் சொல்லவில்லை. ஒரு சின்ன வார்த்தை 4 எழுத்தில் போட்டு அதை ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். அகேதுனா என்பதுதான் அந்த வார்த்தை. தீர்ணா ஸ்வயம் பீம பவார்ணவம் ஜனாத் அகேதுனா அந்யானபி தாரயந்த என்று போட்டிருக்கிறார். அஹேதுனா என்றால் காரணம் இல்லாமல், காரணமே இல்லாமல் வசந்த காலத்தை போல் குரு அருள் பண்ணிக்கொண்டு லோகத்தில் இருந்து வருகிறார். நிவசந்தி இருக்கிறார்கள், வசித்து வருகிறார்கள். ஆச்சாரிய புருஷர்கள் சாந்தர்களாக, மகான்களாக, சாதுக்களாக, பயங்கரமான பவசாகரத்தை தாண்டியவர்களாக, தாங்கள் தாண்டியதோடு பிறரையும் தாண்டுவிப்பவர்களாக வசந்த காலத்தை போல் ஒரு காரணமும் இல்லாமல் உலக நலனை செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்று ஸ்லோகம் சொல்கிறது. இப்படி அவர்கள் அனுகிரகிப்பதற்கு எந்த காரணமும் இல்லை. எதற்காக அனுகிரகிக்கணும்? ராப்பகல் உபதேசம் பண்ணணும், ஊர் ஜனங்களை கட்டி கொண்டு மாரடிக்கணும், ஊர் ஊராக சுற்றணும். நமக்கு இப்படி ஒரு அனுகிரகம் பெற என்ன யோகியதை? இல்லாவிட்டால் நம்ம கிட்ட ஏதாவது அவர் கடன்பட்டு இருக்கிறாரா அனுகிரகம் பண்ணி ஆகணும் என்று? இதெல்லாம் போக அவருக்கு இதனால ஏதாவது லாபம் உண்டா? லாபம் இல்லாததோடு இல்லை, ஆத்மாராமராக விசிராந்தியாக உட்கார்ந்திருக்கக்கூடியவர் நம்முடைய உளப்பரிசல்களை அல்லவா இழுத்து போட்டு கொண்டிருக்கிறார். ஆக நம்முடைய ஆங்கிளில் இருந்து பார்த்தாலும் சரி, அவருடைய ஆங்கிளில் இருந்து பார்த்தாலும் சரி, இப்படி குரு என்று ஒருவர் சதா சர்வதா அனுகிரகம் பண்ணி கொண்டிருப்பதற்கு காரணமே இல்லை. அகேதுனாதான் அவர் இப்படி செய்கிறார். நம்மை கடை தேற்றி அவருக்கு ஒன்றுமே ஆக வேண்டியதில்லை. நமக்கு அந்த யோகியதை இல்லவே இல்லை. ஆனால் யோகியதையையும் உண்டாக்கி அப்புறம் கடை தேற்றியும் தீர்வது என்று அவர் அசராமல் பாடுபடுகிறார். வசந்தவத், வசந்தத்தை போல என்று போட்டதன் அழகு பொருத்தம் இந்த அகேதுனாவில் தான் விளக்கம் பெறுகிறது. பனியில் ஜனங்களெல்லாம் நடுங்கிக் கொண்டு பயிர் பச்சையெல்லாம் கருகி கொண்டிருந்த சமயத்தில் லோகத்தையே தளிரும் இலையும் பூவும் பழமுமாக நானா வர்ண அலங்காரம் செய்து பரமஹிதமான சீதோஷ்ணத்தை கொடுத்து கொண்டு வசந்தம் வசந்தம் என்று ஒன்று வருகிறதே, அதற்கு என்ன காரணம் சொல்ல முடியும்? ஒரு காரணமும் தெரியவில்லை. அகேதுனா.
நம்மால் வசந்தத்துக்கு ஏதாவது பிரதி பிரயோஜனம் உண்டோ? அப்படியே நாம் அதற்கு ஏதோ செய்ய முடியுமானால் கூட அது தன்னை அடையாளமே காட்டிக்கொள்ளாமல் அல்லவா நல்லது பண்ணி கொண்டிருக்கிறது. ஆகையால் அதை நாம் எப்படி பிடித்து நாம் செய்யக்கூடிய பிரதியை செய்வது? குரு அடையாளம் காட்டிக்கொள்கிறார் என்று சொல்லி அதற்கு காரணம் பார்த்தோம். அதே மாதிரி இங்கேயும் வசந்தத்துக்கு நாம் எதுவுமே பிரதி செய்யாத மாதிரி, செய்ய முடியாத மாதிரி குரு விஷயத்தில் இல்லையே. நம்மாலான சிறு சிசுருஷை, சின்ன தொண்டு செய்யத்தானே செய்கிறோம். திரவிய ரூபத்தில் கூட காணிக்கை கொடுக்கிறோமே. குரு சிஸ்ருஷை, குரு தட்சிணை ரொம்பவும் முக்கியம் என்று சாஸ்திரத்திலும் நிறைய சொல்லியிருக்கிறதே என்று கேட்கலாம். அவர் அடையாளம் காட்டிக்கொள்வதற்கு சொன்ன காரணத்தை தான் இங்கேயும் மறுபடி சொல்ல வேண்டியிருக்கிறது. அதாவது நம் பொருட்டாகத்தான் அவர் சுஸ்ருஷை, தட்சிணை ஆகியவற்றை ஏற்றுக்கொள்வது. இதனாலே நமக்கு ஏற்படும் திருப்தி, நமக்கு கிடைக்கும் புண்ணிய பலன் ஆகியவற்றை உத்தேசித்துத்தான் அவர் இவற்றை ஏற்றுக்கொள்கிறாரே அன்றி அவராக இவற்றை பிரதியாக எதிர்பார்த்தோ இவற்றை நாம் செய்ய வேண்டும் என்பதற்காகவோ நமக்கு உபதேசம் முதலிய அனுகிரகங்களை செய்யவில்லை. காரணமின்றி வசந்தம் லோகஹிதம் செய்வது போல குருவும் செய்கிறார். தன்னை அறியாமல் ஒரு கருணை அவரிடம் சுரக்கிறது. ஈஸ்வரன் அப்படி அவரை சுரப்பிக்க செய்திருக்கிறான். அதனால் லோகம் நன்றாய் இருக்கட்டும் என்ற எண்ணம் அவருக்கு சதா காலமும் மனப்பூர்வமாக ஏற்பட்டு ஹிதத்தை செய்து கொண்டிருக்கிறார். இதிலே முடிவாக அவர் செய்வது பீம பவார்ணம் ஜனாத் தாரயந்த என்றபடி மக்களை பவக்கடலிலிருந்து கடத்துவிப்பது. அதை இவரால் எப்படி செய்ய முடிகிறதென்றால் இவர் தம்மளவில் அப்படி கடந்தவர். அதனால் தான் ஸ்வயம் தீர்ண, தாம் கடந்தவர். அந்த பலத்தினாலே அந்யான் பிறரை தாரயந்த கடத்துவிக்கிறார். உபதேச சாகஸ்ரீ என்பதாக 1000 உபதேச மொழிகள் கொண்ட ஒரு நூல் ஆச்சாரியால் அனுகிரகித்திருக்கிறார். ஆச்சாரியால் என்றால் உடனே 100க்கு 90 பேர் பஜகோவிந்தம் என்று நினைத்து கொள்வார்கள். அடுத்தபடியாக சௌந்தரியலகரி பிரசித்தமாய் இருக்கிறது. விவேக சூடாமணி என்ற பெயர் காதில் விழுந்தால் 100லே 50 பேர் ஆச்சாரியாலை நினைத்து கொள்ளலாம். 100ல் 10 பேருக்குத்தான் உபதேச சாகஸ்ரீ பற்றி தெரிந்திருக்கக்கூடும். அது உயர்ந்த தத்துவங்களையும் அவற்றை நடைமுறைக்கு கொண்டு வருவது எப்படி என்பதையும் சொல்கிற நூல். அதில் முன்பாகம் புரோஸ், பின்பாகம் பொயட்ரி. இந்த புஸ்தகத்திலும் ஆரம்பத்திலேயே ஆச்சாரியால் இதே கடை தேற்றும் விஷயத்தை குருவின் காரியமாக சொல்லியிருக்கிறார். வித்யா சந்ததிச்ச பிராணிய அனுகிரகாய பவதி நௌரீவ நதீம் திதீர்ஷோஹ.
சம்பிரதாய வித்யையை பரம்பரை கிரமத்தில் உபதேசிப்பதானது ஆற்றை கடக்க விரும்புகிறவனுக்கு படகு உதவுகிற மாதிரி ஜீவ சமூகத்துக்கு உதவுகிறது, அனுகிரகிக்கிறது என்று அர்த்தம். நதீம் திதீர்ஷோ நதியை கடக்க விரும்புபவனுக்கு, நௌரிவ படகு போல, நவ் என்றாலும் நௌகா என்றாலும் படகு என்று அர்த்தம். நவ்தான் தமிழ் நாவாய். கிறிஸ்தவ வேதத்திலே பிரளயத்தில் பகவான் அருளால் நாவாயில் வைத்து ரட்சிக்கப்பட்டவனுக்கே நோவா என்று பெயர் சொல்லியிருக்கிறது. அதுவும் நம் வைவஸ்வத மனுவின் கதைதான். சம்சார பெருக்கில் படகு ஓட்டுபவர் குரு. கர்ணதாரன் என்றால் படகுக்காரன். குருவுக்கும் அதே பெயர் சொல்வதுண்டு. சம்சாரத்தை தானும் தாண்டி பிறரையும் தாண்டுவிக்கிறவர் என்பதையே வேற விதமாக சொன்னால் தானும் பிரம்மமாக ஆகி பிறரையும் அப்படி ஆக்குகிறவர். அவர் பிரம்மமாய் இருப்பதுதான் குரு சாக்ஷாத் பரம் பிரம்ம. தாம் அப்படி ஆகாமல் வாய் வேதாந்தம் பேசுபவர் இல்லை. அவரும் நன்றாக விரிவாக வேதாந்தம் பேச தெரிந்தவர்தான். தன் சித்தாந்தத்துக்கு ஆதரவாக நன்றாக ஆர்கியூ செய்யும் பாசிட்டிவான ஊக சக்தி, மாற்று சித்தாந்தத்தை நிராகரிப்பதிலும் அப்படியே வன்மையாக எதிர்வாதம் செய்யும் அபோக சக்தி, இவை இரண்டையும் சேர்த்து ஊகாபோகம் என்று சொல்வார்கள். குரு இந்த இரு சக்திகளும் பெற்றவர். இதையும் ஆச்சாரியால் சொல்லிவிட்டு இன்னும் அநேக லட்சணங்களையும் சொல்லிவிட்டு இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக அவரை பிரம்மவித் பிரம்மணி ஸ்திதக என்கிறார். பிரம்மவித் என்றால் பிரம்மத்தை அறிந்தவர். இப்படி சொன்னால் கூட அறிவு மட்டத்தில் மட்டும் இன்டலெக்சுவலாக ப்ரொஃபஸர் டாக்டர் மாதிரி தெரிந்து கொண்டதோடு சரியோ என்ற சந்தேகம் வந்துவிடப் போகிறதே என்றுதான் உடனே பிரம்மணி ஸ்திதக என்று போட்டிருக்கிறார். பிரம்மத்திலேயே நிலைத்து நிற்கிறவர் என்று அர்த்தம். அதாவது பிரம்மமாகவே ஆனவர். ஆகையால் குரு சாக்ஷாத் பரம் பிரம்ம என்றால் அது சரிதான். தஸ்மை ஸ்ரீ குரவே நமக என்னும் போதுதான் மறுபடி கேள்வி வருகிறது.